நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
சீனாவை சேர்ந்த tiktok செயலிக்கு america வில் தடை விதிக்கப்படும்னு அந்த நாட்டுடைய அதிபர் donalttrump திடீர்னு சொல்லியிருக்காரு. சீனாவுடைய மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனமான ஃபைட்டான்ஸ் நிறுவனம் தான் tiktok செயலியை நடத்திட்டு வர்றாங்க. இந்நிலையில் அமெரிக்கர்களுடைய தனிப்பட்ட தகவல்களை திரட்ட tiktok செயலி பயன்படுத்தப்படலாம்னு america வின் இணைய பாதுகாப்பு அதிகாரிகள் ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. tiktok செயலி சீன அரசால் இயக்கப்படுறதாகவும் சீன அரசுக்கு தரவுகளை அளிக்கிறதாகவும் america வைக்கிற குற்றச்சாட்டுகளை tiktok மறுத்து வர்றாங்க. america வில் 80 மில்லியன் மக்கள் tiktok செயலியை பயன்படுத்திட்டு வர்றாங்க. தற்போது இந்த தடை ஃபைட்டான்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும்னு கருதப்படுது. tiktok மீதான தடை எவ்வாறு செயல்படுத்தப்படும், அது என்னென்ன சட்ட சவால்களை எதிர்கொள்ளும் எல்லாமே உடனடியாக தெரியலை. இருந்தாலும் இன்னொரு பக்கம் microsoft நிறுவனம் tiktok செயலியை வாங்குவதற்கு ஃபைட்டான்ஸ் நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றதாகவும் தகவல்கள் இருக்கு. ஆனால் ட்ரம்ப் அரசு இதற்கு அனுமதிக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. இதையெல்லாம் மீறி ஒருவேளை microsoft நிறுவனம் டிக்டாக்கை வாங்கினாங்கன்னா ஃபைட்டான்ஸ் நிறுவனம் america விலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.